அம்மா தாயி சோறு போடுமா, என்ன வயிற்று பசி தாங்க முடியல, சோறு இருந்தா போடுமா.
இங்க சோறெல்லாம் இல்லைப்பா, பழைய சோறும் வெங்காயம் தான் இருக்குது, அதை தான் நான் சாப்பிட வேணும்.
அம்மா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டன் சிக்கன் எல்லாம் எது எடுக்கலையாம்மா?
எதுவுமே எடுக்கலப்பா. என் வீட்டுக்காரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார், இப்போ அதுவும் கூட்டிகிட்டு போகல, வேலைக்கு போயிட்டாரு. இப்போ பழைய சோறும் வெங்காயத்தையும் தான் கடிச்சிக்க வேணும். நான் ஒன்று சொல்கிறேன், உனக்கு நல்லா சுட சுட கிடைக்கும், விதவிதமான சாப்பாடு கிடைக்கும். நீ அங்கே போறியா?
சரிங்கம்மா, சொல்லுங்கம்மா, அங்கே போய் நான் கேட்குறேன்.
பக்கத்தில் எங்கள் மாமியார் கிளவி இருக்கிறா, அவள் கருவாடும் களியும் கிண்டி வச்சிருக்கிறா சூடா. நீ அங்கே போனி கேட்டீன்னா கொடுத்துருவா. நான் சொன்னேன்னு சொல்லாத, நீ போய் கேளு.
சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா, நான் அங்கே போய் கேட்குறேம்மா. அம்மா தாயே சோறு போடுமா.
இங்கே சோறெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. நானே இங்கே வந்து சோறு இல்லாத பக்கத்தில் என் மருமக வீட்டை ஏதோ பண்ணி வச்சிருந்தாலும் போய் வாங்கி சாப்பிடலான்ட்டு இருக்கிறேன். நீங்க வந்து கேட்குற.
அம்மா என்னம்மா சொல்றீங்க? உங்க மருமக புள்ள தான் சொன்னாங்கம்மா, களியும் கருவாடும் கருவாட்டு குழம்பும் வச்சிருக்கிறாங்க, சூடா இருக்கும், நீ போய் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்கன்னு.
அப்படியா சொன்னா அவா? இந்த மருமக இருக்கிறாளே, களியும் கருவாட்டு குழம்பும் நான் வைக்கல, பக்கத்து வீட்ல இருந்து வாங்கினேன். எனக்கே வந்து இன்னைக்கு எதுவும் செய்ய முடியலன்னு பக்கத்துல இருந்து வாங்கினேன். ஆனா என் மருமக இன்னைக்கு ஹோட்டல்ல இருந்து மட்டன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கா, அதை போய் கேளு, நான் சொன்னேன்னு சொல்லிடாத, கொடுப்பா.
என்னம்மா மட்டன் பிரியாணியா?
ஆமா, வேற என்ன சொன்னா?
இல்லம்மா, பழைய சோறும் வெங்காயம் தான் இருக்குன்னு சொன்னாங்கம்மா.
அவங்களோட பொய் சொல்றா. ஆனா மட்டன் பிரியாணி இருக்குது, நீ வேணா போய் எட்டி பாரு ஜன்னல்ல.
அம்மா தாயே, உங்க வீட்டுல மட்டன் பிரியாணின்னு சொன்னாங்கம்மா, உங்க மாமியா இருக்குன்னு சொன்னாங்க, ஏம்மா பொய் சொன்ன?
மட்டன் பிரியாணி தான் இருக்குது. ஆமாம், உனக்கு என்ன? உனக்கு வரவன் போகிறவனுக்கெல்லாம் வந்து நான் வந்து மட்டன் பிரியாணி வாங்கி போட முடியுமா? நான் சம்பாதிக்கிறது வந்து போகிறவன் வரவனுக்கெல்லாம் போட்டுட்டு இருந்தா நான் என்ன பண்ணுறது?
அம்மா, தர்மம் பண்ணுங்கம்மா, அது வயிற்று பசியை வந்து போக்குங்க, மற்றவங்க வயிற்றுல அடிக்காதீங்க. ஏதோ எங்களால எங்களுக்கு ஏதோ இருந்தால் பழைய சோறு இருந்தா கூட போடுங்க, இல்லைன்னு சொல்லாதீங்க. இதே நிலைமை உங்களுக்கு ஒரு நாள் வரும்.
ஓயா வேலையை பார்த்துட்டு அந்த மாமியை கழுவிட்டோன்னா முடிஞ்ச போய் களியும் கருவாட்டு குழம்பும் வாங்கி தின்னு பார்க்கலாம்.
இரு இரு, உனக்கு ஒரு நிலைமை வரும்ல, அப்ப நான் பாக்குறேன்.
ஓயா வேலையை பார்த்துட்டு.
அம்மா உங்க வீட்டு களியும் கருவாட்டு குழம்பும் இருக்கா வாங்கிக்க சொன்னாங்கம்மா.
என்னது களியும் கருவாட்டு குழம்பு நான் உனக்கு போடுறதா? போய வேலையை பார்த்துட்டு. நான் எனக்கே பத்தாது, உனக்கு வேற போடுறதா? வேலையை பார்த்துட்டு போய.
அம்மா ஏழைங்க வயிற்றுல அடிக்காதீங்கம்மா, இதே நிலைமை உங்களுக்கு ஒரு நாள் வரும், அப்ப நான் உங்களை பாத்துக்கிறேம்மா.
அப்போ அப்ப பாத்துக்கோ, இப்ப வேலையை பார்த்துட்டு போ.